ஆடி வெள்ளியிலே அம்மா உன் வாசலிலே கூடி நின்று வேண்டிக்கிட்டோம் தாயே, ஓடி இங்கே வரவேணும் நீயே. ஆடி வெள்ளியிலே அம்மா உன் வாசலிலே கூடி நின்று வேண்டிக்கிட்டோம் தாயே, ஓடி இங்கே வரவேணும் நீயே. நல்ல வாழ்க்கை வேண்டுமென்று வெல்லம் போட்டு பொங்கல் வைத்து உள்ளம் உருக வேண்டிக்கிட்டோம் தாயே, ஓடி இங்கே வரவேணும் நீயே. ஆடி வெள்ளியிலே அம்மா உன் வாசலிலே கூடி நின்று வேண்டிக்கிட்டோம் தாயே, ஓடி இங்கே வரவேணும் நீயே. மாவிளக்கை எடுத்துக்கிட்டு மனங்கனிய வேண்டிக்கிட்டு மண்டிட்டோம் மண்டிட்டோம் தாயே, மகராசி உன்னிடத்தில் தானே மண்ணில் வளரும் துர்க்கையம்மா நீயே. ஆடி வெள்ளியிலே அம்மா உன் வாசலிலே கூடி நின்று வேண்டிக்கிட்டோம் தாயே, ஓடி இங்கே வரவேணும் நீயே. பூத்த பூவை பறிச்சுக்கிட்டு ஊரை ஒன்றா சேர்த்துக்கிட்டு தேரடியில் வந்து நின்னோம் தாயே, உன் திருவடியை காண்பதற்கு தானே எங்கள் குலம் வாழ வாழ்த்திடம்மா நீயே. ஆடி வெள்ளியிலே அம்மா உன் வாசலிலே கூடி நின்று வேண்டிக்கிட்டோம் தாயே, ஓடி இங்கே வரவேணும் நீயே, ஓடி இங்கே வரவேணும் நீயே நீயே.